ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. என் செல்லமே, என் செல்ல குழந்தையே, உன் முருகன் சொல்வதை கேட்டால் இன்னும் 1 மணி நேரத்தில் உனக்கு நல்லது நடக்கும். ஆம் செல்லமே, இது முருகப்பெருமானின் சவால். முருகா கந்தா கடம்பா என்று பதிவு செய்துவிட்டு நான் சொல்வதை கேள். உனது கோரிக்கைகள் எல்லாம் கண்டிப்பாக நிறைவேறியே தீரும். உனது வேண்டுதல்கள் நான் கேட்காமல் இருக்குமா? நான் கேட்காமல் இருப்பேனா? என் இதயம் இளகாமல் இருக்குமா? என் செல்லமே, என் இதயத்தில் எதிர்வினை ஏற்படாமல் போகுமா? நிச்சயமாக உன் அருகிலேயே நான் இருக்கிறேன். உனக்கு யார் எந்த ஒரு நம்பிக்கையற்ற வார்த்தைகளை சொன்னாலும், இது இப்படி நடக்க சாத்தியமில்லை என்று சொன்னாலும், அவர்கள் சொல்வது நடப்பது போல தெரிந்தாலும் அவற்றை நம்பாதே. இதைத்தான் உன்னிடத்தில் சொல்ல வந்தேன் என் செல்லமே. இந்த முருகப்பெருமானை பணிந்ததால் எதற்குமே விதிவிலக்கு உண்டு. நிச்சயமாக முடிந்தவரை நான் சொல்வதை கவனமாக கேள். வாழ்க்கையில் போராட்டம் இல்லாமல் எவருமே எதிலும் வெற்றி அடைய முடியாது. போராட்டமே வெற்றியின் முதற்படி. வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைவதற்கு முதலில் தாழ்வு மனப்பான்மையை விடுத்து தன்னம்பிக்கையுடன் செயல்பட கற்றுக்கொள். எந்த ஒரு சூழ்நிலைக்கும் பயப்படாதே. அந்த பயம் உன்னை பலவீனப்படுத்திவிடும். வாழ்க்கையில் தோல்விகளும் ஏற்ற இறக்கங்களும் வந்து போவது சகஜம்தானே. அந்த அனுபவங்களை வைத்துக்கொண்டு லட்சியத்தை அடைவதை நோக்கி பயணப்பட வேண்டுமே தவிர கவலைப்படக்கூடாது. உன் லட்சியத்தை அடையும் எண்ணம் மட்டுமே உனக்கு இருக்க வேண்டும். தினமும் அலைந்து திரிந்து நீ படும் வேதனை அதிகமானதுதான். கஷ்டமான சூழ்நிலையிலும் உன்னிடத்தில் யாரும் இரக்கப்படவில்லையே, உன்னை மதிப்பது இல்லையே என்றுதானே நீ வருந்துகிறாய். வருந்தாதே. அடுத்தவர் மனதை காயப்படுத்துவதற்கான வினையை காயப்படுத்தியவர்கள் நிச்சயமாக அனுபவிப்பார்கள். எந்த ஒரு தருணத்திலும் தைரியத்தை இழந்துவிடக்கூடாது. பிரச்சனைகளை கண்டு பயந்து ஓடக்கூடாது. அவற்றையெல்லாம் சமாளிக்கும் பக்குவத்தை கற்றுக்கொள்வதை சால சிறந்ததல்லவா? சில நேரங்களில் உனக்கு பல குழப்பங்கள் வருகிறது இயல்புதான்.
வாழ்க்கையில் பல குழப்பங்கள் உனக்கு வந்து கொண்டே இருக்கிறது, இயல்புதான், நான் இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் எதற்கெடுத்தாலும் குழப்பம் என்றால் வாழ்க்கையை எப்போது வாழப்போகிறாய்? போதும், குழம்பியது போதும். உனக்கான நிச்சயமாக நல்லதொரு மாறுதல்கள் நடக்கப் போகிறது. உன் புதிய வாழ்க்கைக்கு வண்ணமயமாய் ஆகப் போகிறது. உன் வாழ்க்கை பற்றி நீ கவலைப்படாதே. உன் வாழ்க்கையில் நிகழும் அனைத்தும் நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். அதை யோசித்து உன் மனதில் எழும் நிம்மதியற்ற சிந்தனைகளை கொஞ்சம் கவனி. அவற்றால் நீ இழப்பது மனதின் நிம்மதிதான். உன் மனதை பாதிக்கும் அளவுக்கு உன் மனதை ஏன் இப்படி எதிர்ப்பு சக்தி இல்லாததாக வைத்திருக்கிறாய்? ஏதாவது உன் மனதை பாதிக்கும் வகையில் நடந்துவிட்டால் நீ வலு இழந்து காணப்படுகிறாய். உன் மனதில் நான் வசிக்கிறேன் என்று உனக்கு அப்பப்ப ஞாபகப்படுத்தி கொண்டே இருக்கிறேன் இந்த முருகப்பெருமான். காயப்படுவது நீ மட்டும் இல்லை, நானும் தானே. உன்னை காயப்படும்படி நான் தெரிந்து உனக்கு செய்வேனா? நீ அவற்றை தாங்கிக் கொள்ள மனதில் தெம்பு இல்லை என்றால் உன்னை அப்படியே விட்டு விடுவேனா அந்த முருகப்பெருமான்? அந்த அவநம்பிக்கையை, எண்ணத்தை மனதிலிருந்து தூக்கி எறிந்து விடு. குழந்தைகளுக்கு பலம் இல்லை என்றால் தாய் தன் பிள்ளையை எப்படி எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்க எல்லா மருந்துகளையும் தரமான உணவுகளையும் கொடுப்பார்களோ அதே போலத்தான் நானும் உன் மனதை ரணப்படும்படி பேசியவரின் காயத்திலிருந்து உன்னை நான் பாதுகாப்பேன். ஆனால் உனக்கு உன்னுள் அதை தாங்கி கடந்து போகும் அளவிற்கு பக்குவம் இல்லை. சில விஷயங்களை புரியவே நான் எவ்வாறு உனக்கு இப்பொழுது நிகழ்த்தி கொண்டிருக்கிறேன். உனக்கு பல விஷயங்களை புரிய வைப்பதற்காகத்தான். உன் மனம் என்பது கோட்டை போல் கம்பீரமாக இருக்கவே நான் உனக்கு இந்த பாடங்களை புகட்டினேன். உன் மனதில் அதற்கான அஸ்திவாரம் போடுகிறேன். ஒரு நாள் கோட்டை போல ராஜ கம்பீரமாய் எழுந்து உன்னை அவமானம் படுத்தியவர்கள் முன்னிலையில் நீ நிற்பாய். இது முருகப்பெருமானின் சத்திய வாக்கு. பயந்து விடாதே. உன் வேண்டுதல்களுக்கு நான் செவி சாய்க்கவில்லை என்று மட்டும் கருதாதே. ஒரு தாய்ப்பறவை தன் பிள்ளையை பறக்க வைக்க எல்லா முயற்சியும் செய்யும். அப்படியும் பறக்கவில்லை என்றால் அது உயரத்தை கண்டு பறவை அஞ்சுகிறது என்று தாய் பறவைக்கு எப்படி புரியாமல் இருக்கும்? அது எப்படி வாழ முடியும் என்று யோசிக்கும் தாய்ப்பறவை யார் துணையின்றி என் பிள்ளை வாழ வேண்டும் என்று கருதி தன் பிள்ளை பறவையை தனியாக எங்கோ ஒரு இடத்தில் தனியாக விட்டுவிடும்.
அந்த தாய் பறவைக்கு தெரியாது தன் பிள்ளை பயப்படும் என்று. அதையும் தாண்டி அப்படி செய்கிறது என்றால் அதனை பக்குவப்படுத்தி வாழ்க்கையில் வாழ வைப்பதற்காகத்தான். அதே போலவே தான் இந்த முருகப்பெருமான் உன்னையும் நான் பயிற்றுவிக்கிறேன். இது நான் என்ற உனக்கு தரும் நிச்சயமாக நல்லதொரு பயிற்சி. இதில் வெற்றி என்ற சொல்லை மட்டும்தான் நீ எதிர்நோக்கப் போகிறாய் உன் எதிர்கால வாழ்க்கையில். புரிகிறதா? அதனால் சில சோதனைகள் உன்னை மூழ்கச் செய்யும் அளவுக்கு இருக்கும். ஆனால் நீ மூழ்க மாட்டாய். உன் கையை எந்த இடத்தில் இருந்தாலும் நான் பிடித்து கொண்டிருக்கிறேன். கவலைப்படாதே. உன்னை எந்த இடத்தில் கை தாங்கி தூக்கி விட வேண்டும் என்று எனக்கு தெரியும். ஆம் செல்லமே. ஆகவே இவற்றையெல்லாம் நீ நினைத்து பார்க்கும் வேளையில் இதையெல்லாம் நாம் தான் அனுபவித்தோமா என்று சந்தேகப்படும் அளவுக்கு உன்னுடைய வேதனைகள், துன்பங்கள், துயரங்கள், அவமானங்கள் யாவும் உன் நினைவை விட்டு அகன்று மகிழ்ச்சி மட்டுமே உனக்கு நிலைத்து நிற்கும். அப்போதுதான் இந்த முருகப்பெருமான் கொடுக்கும் ஆசீர்வாதங்களை முழுமையாக அனுபவிக்க ஆரம்பமாகும். நிச்சயமாக நான் சொல்வதை கேட்டுவிட்டாய் அல்லவா? இன்னும் 1 மணி நேரத்தில் உனக்கானது நல்லது நடக்கும் என் செல்லமே. நிச்சயமாக நல்லது நடக்கும். இது முருகப்பெருமானின் அருள் வாக்கு, சத்திய வாக்கு. ஆகவே இந்த பிரபஞ்சத்தில் யார் உனக்கு இருப்பார்களோ இல்லையோ, இந்த முருகப்பெருமான் நிச்சயமாக உன்னிடத்தில் இருப்பேன். உன் மனதில் நான் அமர்ந்து விட்டேன். இனிமேல் என் இடமும் என் பிள்ளையும் என் பொறுப்பு. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அதுவும் நன்மையாகவே இருக்கும். ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ. முருகா சரணம், முருகா சரணம், கந்தா சரணம்.